இந்த நம்புறவங்களுக்கு தான் அந்த ஏமாற்றமும் டிசப்பாயின்மெண்ட்டும் அதிகமாக இருக்கும். நம்பாதவங்களுக்கு பெருசாக அது இருக்காது. ஸோ அந்த மாதிரியான டிசப்பாயின்மெண்ட்டும் சலிப்பும் ஒவ்வொரு வருஷம் இந்த ராசி பலன் கேட்கும்போது எப்படி இருக்குது உங்களுக்கு? இந்த வருஷம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
சார் நான் சொல்லாமா?
ம், சொல்லுங்கள்.
ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு சார், ஜோசியத்தில் ரொம்பவே நம்பிக்கை உண்டு.
ஆ,
யார் எது சொன்னாலும் அந்த பரிகாரம் பண்ணுறது, அந்த கோயிலுக்கு போகிறது எல்லாமே பண்ணுவேன். நான் ரொம்ப நம்பி பண்ணுவேன். ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் நிறையா இது உங்களுக்கு அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், அது பண்ணுவீங்க, உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும், கூரை கூரை பெய்யுதோ இல்லையோ கூரை உடையிற ஸ்டேஜுக்கு இருக்குது, அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஆனால் எனக்கு வந்து என்னன்னு தெரியல, அவங்களே கேட்கணும்னு தான் நினச்சேன்.
நம்ம தான் காங்கிரீட் காங்கிரீட் கட்டிட்டோம்ல, அதனால தான் வரல.
வர்ற என்ன சார்?
காட்டில் எப்படி கொட்டும்?
காங்கிரீட் போட்டு அடைச்சிட்டோம்ல.
ஆமாம், இல்லை என்னன்னா, ஸோ அவங்க சொல்கிற மாதிரி நம்பிக்கையோடு உட்காந்துருக்கும் பொழுது நம்பி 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 ஒரு வாய்ப்பை கொடுத்து இது அப்படி சார் இப்படி சார் பேமெண்ட் இது சார் டேட் இது சார் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சார் சொல்லி.